ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நம்முடைய தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர் பாத்ரூமில் இறந்து கிடந்திருக்காரு. காலையில் இறந்த அவரை மாலையில் தான் அவருடைய உடலை போய் எடுத்திருக்கு போலீஸு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தில் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் பனிரெண்டு வகையான குற்றங்கள் செய்யக்கூடியவங்க உடனடியாக கைது செய்யப்படுவாங்க அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சிகளில் வரக்கூடிய நபர் கைது செய்யப்பட்டிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை ஒரு போலீஸ் வாகனம் வந்து நிறுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் நிறுத்தாமல் ஒரு வாகனத்து மேலே இடிச்சிட்டு போலீஸ் வண்டி மேலேயும் இடிச்சிட்டு வந்து தப்பிச்சு ஓட முயன்றிருக்காரு. அதனால் இவரை வந்து அந்த வீடியோ அடிப்படையில் கைது செய்திருக்காங்க குவைத்தினுடைய போலீஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரு குவைத்தில் இருக்கக்கூடிய நபர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்புள்ள போதைப் பொருட்களோட கைது செய்யப்பட்டிருக்காரு. குவைத்தில் போதைப் பொருளுக்கு எதிராக குவைத் கவர்மெண்ட் ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு செக்யூரிட்டி செக்கிங் எல்லாம் நடத்திக்கிட்டே இருந்தாலும் தைரியமாக இந்த மாதிரியான நபர்கள் இந்த போதைப்பொருள் விற்பனை அப்படிங்கிறத துணிகரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களோட ஏரியாக்களில் போதைப் பொருட்களை விற்பனை செய்கிறது, அந்த ட்ரேடிங் நடக்குது அப்படின்னா உள்துறை அமைச்சக நம்பர் ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு சோகமான செய்தி, குவைத்தில் மஹப்லா ஏரியாவில் தனியார் நிறுவனம் வழங்கிய தொழிலாளர் குடியிருப்பில் தங்கியிருந்த நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த ஃபாரூக் அப்படிங்கிறவங்க காலையில் எப்பவும் போல் வழக்கமாக அவங்க வேலைக்கு கிளம்பும்போது பாத்ரூமுக்கு போயிட்டு அதற்கு பிறகு எல்லாமே செஞ்சுட்டு டியூட்டிக்கு வந்து போவாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து பாத்ரூமுக்கு போன இடத்துல அவங்களுக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு இறந்துருக்காங்க. இந்த நேரத்தில் அந்த ரூமில் யாருமே இல்லாமல் இருந்திருக்காங்க. இதனால் அந்த ரூம்லேயே அவர் வந்து இறந்து கிடந்திருக்காரு. அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவர்களுடைய வேலையை முடிச்சுட்டு ஈவினிங் குவைத் அந்த அந்த ரூமுக்கு வந்து போயிருக்காங்க. போனதற்கு பிறகு தான் ரூமில் வந்து யாருமே இல்லைன்ட்டு பாத்ரூமும் பூட்டி கிடக்குன்ட்டு தட்டியிருக்காங்க. அந்த இடத்துல இந்த ஃபாரூக் அப்படிங்கிறவங்க வந்து இறந்து கிடந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சோகமான ஒரு சம்பவமாக இது வந்து நமக்கு இருக்குது. உடனடியாக அவங்க வந்து போலீஸ்க்கு தகவல் கொடுத்து அந்த உடலை எடுத்துகிட்டு போய் பிரேத பரிசோதனையெல்லாம் முடிந்த பிறகு அவங்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டு இறந்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் தற்பொழுது முதற்கட்டமாக வெளியாயிருக்கு. இப்போ வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அந்த நபர் தான் ஃபாரூக் அப்படிங்கிறவங்க. இவங்களை குவைத்தில் மஹப்லா ஏரியாவில் யார் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிறத கீழே பதிவு பண்ணுங்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்டிப்பாக குவைத்திற்கு வேலைக்காக வந்த இடத்துல இந்த மாதிரியான சம்பவம் பெரிய துயரத்தை அவருடைய குடும்பத்திற்கு வந்து ஏற்படுத்தியிருக்கும். அவர்களுக்கும் நம்முடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததாக குவைத்தில் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் புதிய போக்குவரத்து விதிமீறல்கள் சட்டங்கள் வந்து அமலுக்கு வருது. இந்த அடிப்படையில் பதினு பனிரெண்டு வகையான குற்றங்களில் ஈடுபடக்கூடிய போக்குவரத்து விதிமீறல்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு உடனடியாக அபராதம் அல்லது ம கைது நடவடிக்கை அவர்கள் மேலே இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
அது வந்து முழுவதுமாக அந்த ஒவ்வொரு பாயிண்ட்டாக நம்ம வந்து சொல்லுவதற்கான நேரமின்மை காரணமாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அது சம்மந்தமாக தெளிவான ஒரு கட்டுரை வந்து இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க கீழே போய் அதை பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த டிராஃபிக் ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது ஃபைன் அப்படிங்கிறது நூற்றி ஐம்பது தினார் மினிமலாக மினிமமாக வந்து போடுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குவைத்திற்கு வேலைக்கு வந்திருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய சம்பளத்தை இங்கே கொடுத்துட்டு போயிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிவிடுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து விதிமுறைகளை படித்து தெரிஞ்சுக்கோங்க.